Panchanathan, Panchanathan, Panchanathan.
Doctor, திருமதி ரவீந்திரோட பிரேதத்தை பரிசோதனை பண்ணது நீங்க தானே?
எஸ்.
உங்க போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல என்னன்னு எழுதிருந்தீங்க?
அந்த பெண் கண்டிப்பா கழுத்து நெரிக்கப்பட்டு தான் இறந்திருப்பாங்க.
நெரிக்கப்பட்டுன்னா எனக்கு புரியல, கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
அந்த பெண்ணுடைய தொண்டை குழாய் அழுத்தப்பட்டு தான் செத்திருக்காங்க.
அப்ப அந்த அழுத்தம் கயத்துல தொங்கினாலும் ஏற்படலாம், கழுத்தை நெரிச்சாலும் ஏற்படலாம் இல்லையா?
ஏற்படலாம்.
இப்போ நீங்க எந்த அழுத்தத்தை அழுத்தமா சொல்றேன்? அதாவது அந்த பொண்ணு யாரோ ஒருத்த கழுத்தை நெரிச்சதுனால செத்தாளா, இல்ல கயத்துல தொங்குனதுனால செத்தாளா?
ரெண்டுக்கும் சான்ஸ் இருக்கு சார்.
பதில அழுத்தமா சொன்னதுக்கு ரொம்ப நன்றி, நீங்க போகலாம். That's all your honour. Your honour, போலீசால் கண்கூடான சாட்சி என்று சொல்லப்படும் அந்த வீட்டு வேலைக்காரி சத்யாவை விசாரிக்க அனுமதி கோருகிறேன்.
Yes, proceed.
ம் ஏமா, நீ அவங்க வீட்டுல எத்தனை வருஷமா வேலை பாக்குற?
மூணு வருஷமா வேலை பாக்குறேங்க.
அப்படியா? அங்க எப்படி புருஷன் பொண்டாட்டிக்குள்ள அடிக்கடி சண்டை வருமோ?
அதை ஏன் கேக்குறீங்க? எப்ப பார்த்தாலும் ஒரே சண்டை தான். தினம் குடிச்சிட்டு ஒரே கலாட்டா தாங்க. பாக்குறதுக்கே ரொம்ப சங்கடமா இருக்குங்க.
சரி சரி, சம்பவம் நடந்த அன்னைக்கு நீ என்ன பார்த்த?
ஐயா அன்னைக்கு ஒரு வெளிநாட்டுக்கார விருந்து கூட்டிட்டு வந்தாரு. அவர் வந்ததுனால தாங்க இவ்வளவு சங்கடமா நடந்து போச்சு.
சரி சரி, விஷயத்த சொல்லிட்டு அப்புறமா அழுமா.
விருந்து முடிஞ்ச உடனே அந்த வெளிநாட்டுக்காரர் பெட்ரூம்ல படுக்க போயிட்டாரு. ஐயாவும் அம்மாவும் போய் படுத்துட்டாங்க. நான் பாத்திரம் கழுவிக்கிட்டு இருந்தேன். ஐயா தூங்குனதும் அம்மா எந்திரிச்சு அந்த விருந்தாளி படுத்திருந்த ரூமுக்குள்ள போனாங்க.
அம்மா மட்டும் எதுக்கு போனாங்க?
ஆமாங்க. இந்த விஷயத்துல அம்மா ஒரு மாதிரிங்க.
இந்த விஷயத்துல பல மாதிரி இருக்கு, இதுல உங்க அம்மா எந்த மாதிரி அதை சொல்லு.
அதை எப்படிங்க சொல்றது? வீட்டுக்கு யாராவது அழகான ஆம்பளைங்க வந்தா அம்மா அப்படியே கணக்கு பண்ணி கைக்குள்ள போட்டுக்குவாங்க. அதே மாதிரி அம்மா அவர்கிட்டயும் முயற்சி பண்ணுனாங்க.
என்ன முயற்சி பண்ணாங்க?
அது எப்படிங்க எல்லார் நடுவுலையும் சொல்றது?
எல்லாத்தையும் சொல்றதுக்கு தான் கோர்ட்டு கூடி இருக்கு, சொல்லு.
வேண்டாங்க, ரொம்ப அசிங்கம்.
ஏன்? சரி, அதுக்கப்புறமா என்ன நடந்தது அதையாவது சொல்லு.
அவர் அதுக்கு சம்மதிக்கல. அம்மாவுக்கு ஒரே ஏமாத்தமா போச்சு. அவர் அப்படியே கட்டி பிடிச்சு கட்டாயப்படுத்தினாங்க. அவர் பாவம் பயந்து போய் வெளியில ஓடி வந்து ஐயா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாரு.
இல்ல, யாரும் நம்பாதீங்க. என் தங்கச்சி அப்படிப்பட்டவ இல்ல. யாரும் நம்பாதீங்க,
Order, order, order.
யாரும் நம்பாதீங்க.
Suja,
பாருங்களேன் இந்த அநியாயத்தை. என் தங்கச்சி அப்படிப்பட்டவளா? நீங்க போய் சொல்லுங்களேன், போய் சொல்லுங்களேன்.
don't get excited. Please sit down. உட்கார்.
அப்புறம் என்னாச்சு?
ஐயாவுக்கு ரொம்ப பெரிய மனசுங்க. அதுலயும் அம்மா மேல ரொம்ப உயிருங்க. ஐயா அம்மாவை மன்னிச்சு இப்படியெல்லாம் நடந்துக்காதுன்னு சொல்லி படுக்க சொல்லிட்டாருங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு பார்த்தா அம்மா தூக்கப்பட்டு செத்துட்டேன். ஐயாவை தனியா தவிக்க விட்டுட்டு போயிட்டாங்க ஐயா. இப்படி எல்லாம் அநியாயம் நடக்குங்க.
அழாதம்மா, அழாதம்மா, அழாது.
Your honour, அரசாங்க டாக்டர் நான் கேட்ட கேள்விகளுக்கு அழுத்தமா பதில் சொன்னாரே தவிர அந்த பொண்ணு கழுத்துல இருக்கிற அழுத்தத்துக்கு காரணம் என்னங்கிறத கிளியரா சொல்லல. He was very ambiguous in his reply. So அங்க ஒரு பெனிஃபிட் ஆஃப் டவுட் கண்டிப்பா இருக்கு. பாயிண்ட் நம்பர் டூ, போலீஸ்காரா கொண்டு வந்தாலே ஐ விட்னஸ் அந்த வேலைக்காரி, அந்த அம்மா சொன்ன சம்பவங்கள் எல்லாம் கேட்டதுக்கு அப்புறமும் நான் இந்த கேஸ்ல ஃபர்தரா ஆர்கியூ பண்ணணுங்கிற தேவையில்லைன்னு நினைக்கிறேன். That's all your honour.
Yes. இந்த வழக்கின் அடுத்த விசாரணை வருகிற இருபத்தி ஓராம் தேதி அன்று தள்ளி வைக்கப்படுகிறது.
<laughs> ஓய், மத்தவாளுக்கெல்லாம் ஜட்ஜி சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியும் இந்த கேஸ்ல தீர்ப்பு என்னன்ட்டு. நேக்கு ஆரம்பத்திலே தெரியும் நான் தான் ஜெயிக்க போறேன்ட்டு. நான் யாரியா?
என்ன முறைக்கிற?
இந்த முறப்புக்கெல்லாம் நீ ஏன் பயப்படுற? இது ஆஃப்டர் ஆல் இஞ்சி முறப்பு. காக்கி முறைக்கிறது பக்கத்துல வாங்கோ.
இந்த தீர்ப்பை வேதம் நேரத்துக்கு நாங்க ஒண்ணும் பைத்தியக்காரங்க இல்ல. உன் மனசாட்சியே ஒரு நாள் உனக்கு தண்டனை கொடுக்க போகுது.
மனசாட்சியா? வக்கீல் சார், அது எங்க இருக்கு?
நான் படிச்ச சட்ட புஸ்தகங்கள் அந்த மாதிரி எதுவும் இல்லப்ப.
இந்த கேஸை எங்க அப்பீல் பண்ணுமோ அங்க அப்பீல் பண்ணி உன்னை நான் தூக்குல ஏத்தாம விட மாட்டேன்.
என்னையா தூக்குல ஏத்தலான்னு துடிக்கிறீங்க? ஒரு நாளைக்கு ஏண்டா இந்த வார்த்தையை சொன்னோன்னு நினைச்சு நினைச்சு நீங்க ரெண்டு பேரும் துடிக்க போறீங்க.
ஹலோ, நான் தான் பேசுறேன். அப்படியா? ஓகே, நான் இப்பவே வரேன். ஆ சரி. சுஜா, சுஜா, நான் அவசர வேலையா வெளியில போறேன்.
வந்துட்டேன். என்னங்க?
நீ எனக்கா வெயிட் பண்ண வேண்டாம், சாப்பிட்டு படுத்துக்க. பாய்.
Excuse me, I'm sorry. கோச்சிக்கிட்டீங்களா? Chips உங்களுக்கு?
பரவாயில்ல, வேணாம். வேண்டாம்.
உங்களுக்கு சிப்ஸ் பிடிக்காதா?
வருவாய் அன்பே தருவாய் ஒன்று செவ்வாய் முத்தம் ரசிப்போமே. வருவாய் அன்பே தருவாய் ஒன்று செவ்வாய் முத்தம் ரசிப்போமே. காத்தாடும் பூவே செங்கனியாடும் கொடியே என் தோளோடு நீயாட நானாடவா.
ஏய் கையெடு.
லவ் சாங் ஓடிட்டு இருக்குமா? அதான் ஒரு லவ் மூடோட படம் பாக்குறேன்.
அதுக்கு உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு வந்து பாரு. அவன்கிட்ட என்னடி பேச்சு, நாம வேற சீட்ல உட்கார்ல வா.
படம் பார்க்க வந்தீங்களா இல்ல பொறுக்கிறதுக்காக வந்தீங்களா?
மச்சான், நீ உங்களுக்கு அண்ணனா? சொல்லவே இல்லையே. மச்சான் ரொம்ப கோவமா இருக்கீங்க போல இருக்கு. நான் வேணா வேற சீட் மாத்திக்கிறேன்.
இன்னும் கொஞ்சம். இப்போ நீ போய் படுத்து தூங்குற, அம்மா சாப்பிட்டுட்டு வரேன். ம், போய் தூங்கு. பரவாயில்லையே, இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டீங்களே.
நீயா எங்க வந்த?
கொஞ்ச நேரம் போன நீயே தெரிஞ்சுக்குவ.
மரியாதையா வெளியே போயிடு.
எங்க உன் மக?
அவகிட்ட உனக்கு என்ன பேச்சு?
பேசுறதுக்காக கூப்பிடல, கொலை செய்யறதுக்காக கூப்பிட்ட.
என்ன உளர்ற?
காரணம் சொல்ல இப்ப எனக்கு நேரம் இல்ல. உன் புருஷனுக்கு போன் பண்ணி வெளியே அனுப்புனதே நான் தான். அவன் திரும்பி வரத்துக்குள்ள நான் என் வேலையை முடிக்கணும். Excuse me.
ஏய், நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் உன்னால என் குழந்தைய ஒண்ணும் செய்ய முடியாது. அம்மா, அம்மா, கீதா இங்க வராதே, மாடி கூட போயிடு. போமா. அம்மா, அம்மா, போயிடுமா. இந்த பாவி உன்னை கொல்ல வந்திருக்கான், போயிடு. அம்மா, கதவை சாத்திட்டு மாடிக்கு போயிடு, போயிடு, போமா.
பாப்பா போடாம போயிட்ட. உன் பொண்ணுக்கு என்ன தெரியும்? குழந்தை. இரு.
கீதா போயிடு, கீதா போயிடு, அவன் வர்றான், போயிடு. போயிடு. அம்மா, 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 அம்மா.
Geetha, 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 Geetha.
உன் குழந்தைய கொலை செஞ்சது நான் தான். அதுக்கு நீதான் சாட்சி, ஐ விட்னஸ். உன் புருஷ போலீஸ்காரன் தானே, வந்த உடனே சொல்லு என்ன என்ன கிழிச்சிட போறான்னு பாக்குறேன்.
படம் நல்லா இருக்கா?
என்னங்க இங்க பாருங்க.
படம் நல்லா இருக்கான்னு கேட்டேங்க.
என்னங்க?
ஏன்டா என் பொண்டாட்டி மேல கை வச்ச?
படம் நல்லா இருக்கா?
அவ ஏன் பொண்டாட்டிடா?
எனக்கு எப்படி சார் தெரியும்?
அவ மேல ஏன்டா கை வச்சாங்கற?
கழுத்துல போட மாட்டேங்க உன் பொண்டாட்டின.
செருப்பா கழிச்சா பல்ல
ஷூவால அடிப்பேன். ஐயோ, குட் ஈவினிங் சார்.
என்னங்க விஷயம்?
இன்ஸ்பெக்டர் சார், இந்த ஆள் ஃபுல்லா குடிச்சிட்டு வந்து நம்ம தியேட்டருக்கு வந்து ஏகப்பட்ட கலாட்டா பண்றாரு சார். பெண்கள் கையை வேற பிடிச்சி இழுத்து அசிங்கப்படுத்திட்டான் சார்.
ஏன் இதெல்லாம் உண்மையா?
பொம்பளை என்ன கொஞ்சம் அப்படி இப்படிதான் சார். ஆமா, நீங்க என்ன பண்ண போறீங்க?
என்ன பண்ண போறேனா? ஏ fifteen thirty three. Yes sir. சாரை புடிச்சு உள்ள தள்ளு.
அம்மானு தூக்கத்துல ஒரு தடவை முனகினா கூட என்னம்மான்னு ஆயிரம் தடவை கேட்டு என் நெஞ்சு மேல போட்டுடுவேனே. அந்த செல்ல மக அம்மா அம்மான்னு எத்தனை தடவை அலறான் தெரியுமா? நான் குழந்தைய கொல்ல போறேன்னு என்கிட்டயே சொல்லிட்டு என் கண் முன்னாடியே சுட்டு கொண்டானே. உன் புருஷன் வந்தா சொல்லுன்னு வேற சொல்லிட்டு போனானே.
யாரு சொல்லு, யார் அவன்?
அந்த ஏமா வேற யாரும் இல்ல, ரவி.
ரவியா? சுஜா, பதட்டப்படாம சொல்லு, உன் தங்கச்சி புருஷன் ரவியா?
ஆமாங்க, அவனேதான்.
அது எப்படி நடக்க முடியும்? அவன் சினிமா தியேட்டர்ல கலாட்டா செஞ்சதா இப்ப லாக்கப்ல இருக்கான்.
என்ன சொல்றீங்க?
அவன் இப்போ என் போலீஸ் ஸ்டேஷன்ல என் பாதுகாப்புல இருக்கான். நீ சொல்றது உண்மையா இருந்தா கூட அவன் தான் இந்த கொலையை செஞ்சாங்கிறதுக்கு
கண்ணால பார்த்து என்கிட்டயே சாட்சி கேக்குறீங்க, அப்ப நான் சொல்றது பொய்ன்றீங்களா? ஐயோ.